ஃப்ரெண்ட்ஸ், இயற்கை சார்ந்த தற்சார்பு வாழ்க்கை முறை மூலியமாக நம்ம உடலும் மனசும் எப்படி ஆரோக்கியப்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு இயற்கை சார்ந்த வாழ்வியலுக்கு நிலங்களை வந்து நான் பதப்படுத்துகிறேங்க. மழைக்காலம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 3 மாதம் இருக்குது. அதுக்கு முன்னதாக நிலங்களை வந்து கரெக்டாக பக்குவப்படுத்திடலாம். அதுக்கு வந்து முதல்ல நான் மேட்டு பாத்தி அமைக்கிறேன் இப்போ. ஏன்னா நம்ம போடக்கூடிய காய்கறி கீரைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து மண் பொத பொதன்னு இருக்கும்போது நல்லா காய்கள் விடும். ஓகேங்களா? அது முள்ளங்கி வச்செல்லாம் நல்லா நிலத்துக்கு கீழே நல்லா கிழங்கு இறங்கி நமக்கு அதீத ஒரு மகசூல் கிடைக்கும். கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்க, மன்னிச்சுக்குங்க. பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆழம் எடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மேட்டுப்பாத்திக்கு 2 அடி ப்ளஸ் நடுவில் போகிறதுக்கு வர அந்த களை அடிக்கிறதுக்கு 1 அடி அப்படி மட்டும் நம்ம வந்து கணக்கு எடுத்துருக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட் டைம் நான் செய்கிறேன். இதில் சின்ன சின்ன பிழைகள் வந்து இருக்கும். அதுக்கு வந்து நம்ம அனுபவமாக அதை திருத்திக்கிட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து அதை கட் பண்ணணும். இன்னொன்று, என்னோடய உடல் உழைப்புக்காக நான் வந்து இப்போ ஒர்க் அவுட் பண்ணுறேன். உண்மையை சொல்ல போனால் ஒரு உடற்பயிற்சி 1 மணி நேரம் நான் வந்து ஒரு நாளைக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன், அவ்வளோதான். மற்றபடி வந்து நல்லா வேர்த்துரும். வேர்த்தோடனே குளிச்சுட்டு நம்ம யூடியூப் சார்ந்த கண்டென்ட்டுக்காக நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறோங்க. இந்த வெய்ய காலத்தில் அதீதமாக என்னால் வெயிலில் இந்த ஸ்கின் அலர்ஜி வச்சுக்கிட்டு வேலை பார்க்க முடியாது. அதேமாரி அத்தனை பேரும் இப்போ வேலைக்கு போகாமல் இருக்க முடியுமானா கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் நமக்கான நம்ம உடல் நிலைக்கு ஏற்ற மாரி ஒரு தொழில் அமைச்சிக்கிறதுங்கிறது ஒரு புத்திசாலித்தனம் அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு ஏதோ கடலானால நான் இருக்கிறத வச்சு வாழ்கிறத வச்சு அந்த பழகிட்டேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயம் தான் எனக்கு இப்போ வந்து முதன்மை. அடுத்தது யூடியூப் இன்கம். வீட்டில் இருந்தபடியே நம்ம கிடைக்கக்கூடிய டைம் வச்சு பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்வாதாரத்தை கட்டமைக்கிறாங்க பார்த்தீங்களா? இது பெரிய அளவுக்கு நமக்கு வந்து பணம் கொடுக்காது, ஆனால் நமக்கான ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதை நோக்கி தான் நான் பயணிக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டால் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சது நான் இது கற்றுக்க போகிறேன், அதை உங்களுக்கும் கற்றுத்தந்து இயற்கை சார்ந்த வாழ்வியலில் நம்ம உடல் ஆரோக்கியத்துக்காகவும் நமக்கு தேவையான உணவுகளையும் நாமளே உற்பத்தி பண்ணிட்டாங்கன்னா ஒரு பக்கம் காசு சேவு, இன்னொன்று ஆரோக்கியமான ஒரு ஆர்கானிக்கான உணவுகளை நீங்களே உற்பத்தி பண்ணுறீங்க. அதுதான் 100% சுத்தமான காய்கறி கீரைகள் பழங்கள். ஓகேங்களா? எல்லாத்துக்கும் உங்களுக்கு என்ன ஐடியா வேணாலும் எப்போனாலும் நம்மளை தொடர்பு கொண்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ண நான் காத்திருக்கிறேன். இப்போ நம்ம அந்த குழியை வெட்டி அதில் வந்து இந்த சருகுகள், வேஸ்ட்டு கழிவுகள் இதெல்லாம் போட்டு ஃபஸ்ட்டு மூட போகிறேன். ஒரு அடுக்கு இது, ஓகேங்களா? அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் இலை சருகுகளை வச்சு மறுபடியும் மாட்டுச்சணங்களை போட்டு மறுபடியும் ஒரு அடுக்கு, அதுமாரி 3 அடுக்கு பண்ணும்போது நமக்கு மேட்டு பாத்தி அமைஞ்சிடும். அதை